ஆனா ஷீப் தான் இதே பென்சில் என்கிட்ட இல்லை. ஷீப் கொடு. இதே என்கிட்ட பென்சில் இல்லை. சீவி குடிட. ஏ சீவி கொடு.
பொட்டு போயிருக்கானா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம்.
ஏ ஐ பென் அல்துவேஸ்க்கும் காலை வணக்கம்.
வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
டீ காஃபி கப் சாப்பிட்டீங்களா?
Good morning friends.
Good morning friends.
Hi.
Hi.
திஸ்ஸா
Listen.
தெரியல என்ன திஸ்ன்னு. வணக்கம், வாங்க விஜய் சொல்லு.
வணக்கம் வணக்கம். வாங்க விஜய்.
வாங்க விஜய்.
வாங்க விஜய்.
டீ சாப்பிட்டீங்களா?
டீ சாப்பிட்டீங்களா?
காஃபி சாப்பிட்டீங்களா?
டீ. ஆ, யா!
பூண்டு உரிச்சு வைக்க போறேன். வணக்கம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க,
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டுக்கோங்க. வாங்க.
லைக் போட்டுக்கோங்க. வாங்க.
ஒரு சோப்பு எடுமா, அந்த சோப்பு பாத்திரங்க, ஒரு சோப்பு எடு,
இந்த
அங்க கொடு. ஆ வந்துட்டா.
அப்படி இல்லை,
ம் வச்சாச்சு விடு. ம்
தூரமாக இங்க வை, இந்த கத்துக்கிட்டு வை.
போதும் விடு. லைக் போட்டுக்கோங்க வாங்க. இல்லை
லைக் போட்டுக்கோங்க. அதோ விட்ட லைக் இந்த இது மேல லைக்.
ஆ சண்டே என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணுறீங்க? குளிர் ஓவராக இருக்கீங்க. லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மா
ம்.
முஸ்தபு எனக்கு மண்டிச்சுமா.
ஏன்?
தெரியல.
மோஷிதா பேரா?
ம் மோச்சிதா
ஆ.
பேரு.
மோஷிதா பேர் மோஷிதா.
அவன் பேரு மாட்டிச்சு.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாங்க வாங்க நண்பர்களே வாங்க.
வணக்கம் நம்புங்கள். வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் நண்பர்களே. கேசவன் குட் மார்னிங்மா. குட் மார்னிங்ப்பா, குட் மார்னிங். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எந்த ஊர் கேசவன் சார் நீங்கள்? What is your name? என் பேர் வனிதா. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
அம்மா அம்மா
Dharmapuri. Thank you thank you. Like பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அம்மா அம்மா சாப்பிடலாமா?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சும்மா உட்காந்துக்கின்னு சாப்பிட்டுனே இருந்தோம்.
ம்.
அப்ப என் ஃப்ரெண்டுங்களும் ஆ இதோ இது பென்சிலு இதோ அச்சு பென்சில எடுத்துக்கிறாங்க.
ம். ம். Murugan sister my good God bless you. Thank you thank you. எங்கேருந்து பேசுகிறீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா முருகன்?
டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
வாங்க முருகன்.
எங்க பேசி
எந்த ஊர்? நாங்கள் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கிறீங்க? நாங்கள் மடினு
லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
இருக்கிறீங்க.
புதுசாக ஏஎக்ஸ் I am little அப்படிங்களா? சரிப்பா சரிப்பா. கேசவன் சரிங்க சரிங்க. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் இன்னைக்கு சண்டே?
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க. எந்த ஊர் முருகன்? எந்த ஊர் நீங்கள்?
இது பக்கத்துலேயே அடி ayam கண்டுபிடி.
நாங்கள் இனிமே தான் சமைக்கணும். என்ன சமையல் தெரியவில்லை. போயிட்டு மீன் மீன் குழம்பு தான் வைக்கணும். எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். மீன் வாங்கின்னு வரணும் போயிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸின்ட்டு வருது, என்னன்னே தெரியல. எல்லா லைவில் வருதா, நம்ம லைவில் மட்டும் வருதான்னு தெரியல. என்ன ப்ராப்ளம்?
அப்படி பண்றாங்க.
வண்ணமயிலேறும் என் கந்தன் வடிவேலா, தினம் வர வேணும், செந்தமிழை காக்கும்.
சொல்லு
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீங்களே
வியூஸே போகும்போது ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்களேன் என்ன பண்ணணுன்ட்டு. ரெண்டு நாளாக வீடியோ போடல, அதனால வியூஸ் போகலையா என்னன்னு தெரியல.
A B C D சொல்லு.
ஆ கருவாடு எத்தாந்துக்கிறீங்க?
A B C D E F G.
இருக்கு.
F E C E E F E E F I J K L M P R I J K L M N O P R S T D K L Y J L M N O P R S T D K L M H P
off பண்ணிட்டு போட்டீங்கன்னா.
வணக்கம் வணக்கம், வாங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. லைக் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? புதுசாக வரவங்க ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மாட்டீங்க பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போட்டுக்கோங்க அப்படியே.
பாவிஸ்டி பாவிஸ்டி இல்லையா?
ம்
பிஸ்கட் கொடுங்க.
ஐயா, ஏன் நானும் நல்லா தெரியலையா?
அவங்க தான் கடையில் இருப்பாங்க காலையில்.
பௌஷ்டி
நீங்கள் ஏன்னா ஏங்க எங்கள் அண்ணன்
அண்ணன் வீட்டில் இருக்கிறாரு. எத்தனை?
எப்படி சொல்கிறது? கொடு ஒரு மூணு கொடு, இல்லை நாலு கொடு. பத்து ரூபாதா? ஓகே ஓகே. என்ன ஆஃபர் போட்டிருக்காங்களே, என்ன ஏங்க பார்ப்போம்.
ம் ஆஃபர் போட்டுக்கிறாங்க.
ஏங்க
ஒரு பிஸ்கெட் வாங்கினா கடை ஃப்ரீ.
எப்படி பண்ணுவாங்க பாரு.
ம் உஷாராகிறாங்க ரொம்ப.
தக்காளி
தக்காளி இல்லை, போய் வாங்கிட்டு வரணும் இனிமேதான்.
அங்கே வேண்டாங்க.
நீ கேட்டு தாங்க வந்தியா? பொடி மூடிக்கணும் உட்காந்து.
எப்பனா கடைக்கு வந்துக்கிறேன் சொல்லு. என்ன திடீர்னு அங்கே இல்லை சரி, நீங்கள் வாங்குறது
ஆ அப்புறம் ஏன் அப்போ வந்த? ஆ அங்கே இல்லைன்னா அப்புறம் என்னத்துக்கு இங்கே வந்த? ஆ இல்லை,
இல்லை
அம்மா
நானே இப்போ வாங்கின்னு வரணும். தக்காளி இல்லை, எனக்கே குழம்பு வைக்க.
நீவா நானு
நீ தான்,
அப்பா
அப்பாவும் தான்.
அக்கா
எல்லாரும் போயிட்டா கடை யார் பார்த்துக்கிறது?
விஜி.
போயிடுங்க குடும்பத்தோட.
நான் என்ன தெரியுமா இதெல்லாம் வெட்டி வச்சுக்கிறேன்.
ஏன் எங்கே போகிறப்பா?
இதெல்லாம்
மிளகு ஜீரகம்
இருக்கிற மாதிரி இருக்கணும்னா
ம்
பேசலாம். கொத்து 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 தோ கொத்து.
ரெண்டு கேட்டுங்க. அஞ்சு ரூபாய் தானே அது? வாங்கி போன வர கம்மியாயினே வந்து அவருக்கு.
கம்மி விலைவாசி ஏறுது, கம்மி ஆகுது. விலை கம்மியாக இருந்தால் கம்மியாக தர போகிறாங்க.
அது என்ன சொல்ல? விஜயா.